முருகன் வேடமணிந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக நடந்து வரும் பக்தர்கள். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு திருவிழா காலங்கள் மட்டுமல்லாமல் புத்தாண்டு நாட்களிலும் ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தருவார்கள். இந்த நிலையில் புத்தாண்டை முன்னிட்டும் தங்களது வேண்டுதலுக்காகவும் தற்பொழுது திருச்செந்தூருக்கு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதற்காக சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளுக்கு முருகன் வேடமணிந்து உடலில் திருநீறு பூசிக்கொண்டு பாத யாத்திரையாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். மேலும் காவடி எடுத்தபடி பக்தர்கள் தங்களது குடும்பத்தினருடன் திருச்செந்தூருக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இன்று சனிக்கிழமை வருடத்தின் முதல் வார விடுமுறை என்பதால் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் காலை முதலே கோவில் முன்புள்ள கடற்கரையில் புனித நீராடி நாழி கிணற்றில் குளித்துவிட்டு நீண்ட வரிசையில் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கோவில் நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்து தந்துள்ளனர்.